Welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் and good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ எல்லாரும் சூப்பர் சீக்கிரம் பத்திரமா சூப்பராக ஜம்முன்னு கும்முன்னு கம்முன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எஸ் ஜி ஃபேம், இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட டியூட்டி அகைன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ வண்டியை வந்து இறங்கி அப்படியே அழகாக ஒரு தொடச்சிட்டு உள்ளே வெளியே பின்னாடி அப்படின்னு சொல்லி தொடச்சிட்டேன். இன்னும் அவுட்லுக் மட்டும் துடைக்கல. இன்னும் அவுட்லுக்கு நல்லா தானே இருக்குது, இப்போ போட்டு தொடச்சேன்னா என்னத்துக்கு மாங்கு மாங்குன்னு தேய்ச்சிக்கிட்டு அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. ஸோ இன்றைக்கி டே நம்மளுக்கு எப்படி போகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ நம்மளோட vlog உங்களுக்கு பார்த்தா தெரியும், டெய்லி vlog நம்ம போடுறதில்ல. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இங்கே நடக்கிற டெய்லி விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே வந்து மென்ஷன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாதிரி வந்து போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹா, வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா சரி ஓகே, ஸ்டார்ட் பண்ணதும் நல்லது தான். அப்படியே வண்டியை கொண்டு போய் பின்னாடி நிப்பாட்டிடுவோம். நான் ஒரே ஒரு இக்னிஷன் மட்டும் ஆன் பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் தெரியாதனமே என் கால் பிரேக்கில் இருந்துச்சு, அதனால வண்டியே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகே, இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்டெட்டஸ்கோப்லாம் எடுத்து நம்ம கீழே வச்சிருவோம். ரொம்ப நாள் ஆச்சுங்க ஸ்டெட்டஸ்கோப்லாம் அப்படி போட்டு போட்டுட்டு கொத்து கொத்தாக காலை கிளம்புறது. ஒன்று வந்து ஆண்ட்ராய்டு ஃபோனுக்கு, இன்னொன்று ஒன்று ஐஃபோனுக்கு. அது வந்து மேடம் காலிங்க்கு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஸ்பெசிஃபிக்காகவே நம்ம யூடியூப் கோசரம் தான் இந்த ஐஃபோன் வச்சுருக்கோம், ஷூட் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு எல்லாம் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எஸ், வாங்க நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்மளோட டே எப்படி போகுது ஒரு டிரைவராக அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஒருத்தவங்க வீட்லையும் ஒரு ஒரு மாதிரி அவங்களோட வாழ்க்கை, தேவர் வாழ்க்கை. இந்த வீட்டில் ஒரு மாதிரியான வாழ்க்கை. இது வரைக்கும் நான் வேலை செஞ்சதுலேயே இதுதான் வந்து டியூட்டி கம்மியாக இருக்கிற ஒரு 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 வீடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அதேமாதிரி டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்து வச்சுருக்கேன், அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்பெசிஃபிக்காக அதர் ஸ்டேட் கார் வாங்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மட்டும் அதில் சேருங்க. இல்லை நான் டிஎன் நம்பர் தான் வாங்குவேன், நம்மளுக்குலாம் தேவைப்படாத அதர் ஸ்டேட் அப்படின்னா அவங்க வந்து சேராதிங்க. அதர் ஸ்டேட்டில் எனக்கு cheap ஆக எடுத்து நான் தமிழ்நாடுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிப்பேன், இல்லைனா நான் பாண்டிச்சேரிக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறேன், கர்நாடகாவுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறேன், கேரளா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறேன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ஃப்ரெண்டு யாராவது பண்ணணும் அப்படின்னா நம்ம வீடியோ அனுப்பிச்சு விட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குப்பா, அந்த லிங்க்கில் போய் ஜாயின் பண்ணிக்கோ. நீ கேட்ட மாதிரி நிறையா வண்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னும் இப்போ 2015 ஸ்விஃப்ட் டிசைர் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. சூப்பர் பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது வண்டி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா. ஸோ அதிகம்லாம் இல்லை, வெறும் 3 லட்ச ரூபா பட்ஜெட்டில் கம்மி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2,80,000 ரூபா பட்ஜெட்லேயும் இருக்குது ஸ்விஃப்ட் டிசைர் 2012 பெட்ரோல். 2015 சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா டீசல் வேரியண்ட்டு, சிங்கிள் ஓனர். அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய வண்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ரெண்டு வண்டி இப்போ நம்ம வீட்டில் நிற்கிது. ஒன்று டொயோட்டா எட்டியோஸ் ஒன்று 2011 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வெறும் 79,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 2.30 சொல்கிறோம், நெகோஷியேட் பண்ணி அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தா if ready கேஷாக இருந்தால் 2.10க்கே அந்த டொயோட்டா எட்டியோஸ் கொடுத்துடலாம். இன்னும் 2 நாளில் நம்ம வீட்டுக்கு ரீச் ஆகிடும். ஆல்ரெடி வந்துக்கிட்டு இருக்குது அது சொல்லப்போனால். ஆமாம், ஆன் the வேலை வந்துக்கிட்டு இருக்குது. நாளைக்கு வந்து பெங்களூர் ரீச் ஆகிடும், நாளன்னைக்கு சென்னை ரீச் ஆகிடும். சென்னையிலேருந்து நம்ம வீட்டுக்கு வந்துடும் ஜிஎஃப்எம். அப்புறம் ஆல்ரெடி ஹுண்டாய் i10 ஒன்று வச்சிருக்கோம் 2009. ஆனால் அது வந்து தேர்ட் ஓனர். ஆனால் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பக்கா தெளிவான ஒரு வண்டிங்க, யார் பார்த்தாலும் பிடிச்சிக்கும். ஸ்பெசிஃபிக்காக லேடிஸ் டிரைவர் யாராவது இருக்காங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க அது. ஸோ இதுதான் <clears throat> ஓகேவா? ஓகே, ஸ்பெசிஃபிக்காக சொல்லியாச்சு, பிஸ்னஸ் என்னவோ அது பேசி முடிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன நடக்க போகுது, என்ன ஓட போகுது அப்படின்றத அதை பற்றி நம்ம பேசுவோம். வாங்க, முதல்ல முதலாளி அம்மா வரட்டும், அவங்கள விட்டுட்டு கிளம்பலாம் நம்ம.
கைஸ், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் முதல்ல நம்ம வெளியே வரவே இல்லை. முதல்ல சொல்ல முடியாது, முதலாளியோட பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னா, இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு, சுல்தான் நான் இன்னும் போகிறதுக்கு 1 ஹவர் ஆகும், can you please wait in the room அப்படின்னாங்க. ரூமில் வெயிட் பண்ணுறதுக்கு எதுக்கு நாங்கள் ஆலங்காத்தால எந்திரிச்சிருக்கேன், நான் போகிறேங்க சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். போயிட்டு ரொம்ப அதிகம்லாம் இல்லை, இடியாப்பம் இல்லைன்னா இடியாப்பம் இல்லை, சாரி, இது வரும், என்ன சொல்கிறது, ஐயோ நல்ல பேராச்சே, புட்டு இல்லைன்னா தோசை, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று சாப்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். வாங்க நேராக போயிட்டு தோசை ஒரு பிளேட் ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பி வந்துடும். கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் டைமு. ஆமாம், ஒரு மணி நேரம் ஆகாது, இருந்தாலும் போயிட்டு சாப்பிட்டுட்டு ஓடி வந்துடுவோம். குடு குடுன்னு கொஞ்சம் வேகமாக போவோம், சாப்பிட்டுட்டு வருவோம். இதுவும் நடக்கும் டெய்லி 7:30 மணின்னாங்க. அப்போ இனிமேல் இவங்க ஃபோன் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து கிளம்பணும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் பெட்டர். சரி பார்த்துக்கலாம் விடுங்க. Let's go ஜிஃபம், போவோம். நேராக போயிட்டு இப்போதைக்கு சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு காலைல டிஃபனை முடிப்போம், ஏன்னா அது ரொம்ப முக்கியம் உடம்புக்கு. ஹோட்டல் அந்த பக்கம் இருக்குது, ஹோட்டல் அந்தாண்ட பக்கம் இருக்குது. வாங்க, ஏன்னா இது 4 கார்னர் இருக்குங்க, கன்ஃபியூஸ் ஆகும் இது பயங்கரமாக. Let's go G fam. Okay G fam, so ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா மேடத்தை இறக்கி விட்டாச்சு. ஸோ ஜம்முன்னு. ஸோ இப்போ இறக்கி விட்டுட்டு வீட்டை நோக்கி நாம் இப்போ கிளம்பி போய் கொண்டிருக்கிறோம். உள்ளே இருக்கிற தெருவு கூட 3 வழிச்சாலையாக இருக்குது பாருங்களேன். இங்கே 3 அங்கே 3ன்னு சொல்லிட்டு. சவுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக கைஸ் ஸ்பேஸ் வந்து ரொம்ப அதிகம். எப்படி போகிறான் பாருங்க கிட்ட டிஃபெண்டர் பீஸ்ட். சவுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் வந்து ரொம்ப அதிகம் ஜிஃபேம். அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல இடம் விட்டு இடம் விட்டு கட்டியிருக்கிறாங்க. அந்த பக்கம் 3 வழிச்சாலையா, இந்த பக்கம் பாருங்க அப்படியே 2 வழிச்சாலை. ஆக்சுவலாக அங்கேயும் 2 வழிச்சாலை தான். அந்த எல்லோ கோட்டுக்கு அந்த கணக்கு வராது. ஆனால் இருந்தாலுமே அது ஒரு ட்ரக்கு ஒரு ட்ரெய்லரே போகிற அளவுக்கு ஒரு பெரிய இடம் தான் அது. அதுக்கு அந்த போகக்கூடாதுன்னு ஒரு அர்த்தம், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அழகாக கிட்ட போயிட்டு ஒரு ரைட் எடுத்து நம்ம மறுபடியும் நம்ம வீட்டுக்கு ஓடிடுவோம். நேற்றுலாம் 2:30 மணிக்கு கூப்பிட்டாங்க, 3 மணிக்கு ஆஃபீஸ் முடியும்னு சொல்லிட்டு. இப்போ 2 மணிக்கே வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க இன்றைக்கி. ஸோ அதனால் போயிட்டு குளிச்சுட்டு தொழுதுட்டு அப்படியே உட்காந்துருப்போம். இல்லை தூக்கம் வந்தால் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். எடுத்துகிட்டு மறுபடியும் குடு குடுன்னு ஓடுவோம். ஏன்னா காலையில் பூரி சாப்பிட்டாச்சு, வயிறு திம்முன்னு தான் இருக்குது. ஏன்னா சாப்பிட்டு இன்னும் 1 மணி நேரம் கூட இருக்காது. ஆஃபீஸ்க்கு நேரடியாக போவாங்கன்னு பார்த்தா முதல்ல கடைக்கு என்ன சொல்கிறது, காஃபி கடைக்கு விட்டாங்க. காஃபி ஷாப் கூப்பிட்டு காஃபி வாங்கிட்டு தென் அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா அவங்க கிளம்பிட்டாங்க. அதே தான் இப்போ நம்மளும் அவங்கள அப்படியே அங்கே எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ அப்படியே கிளம்பிட்டோம். இங்க பாருங்கள், 3 வழிச்சாலை வந்துட்டா நார்மல் ரோடு தான், ஒன்றும் பெரிய ஹைவேயோ அது பைபாஸோ கிடையாது. இருந்தாலும் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். Because of இங்கே சவுதி அரேபியாவில், சவுதி அரேபியா சிட்டி வைஸ் மக்கள் தொகைன்னு பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். பட் அதுவே வந்து பார்த்திங்கன்னா நிலப்பரப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா சவுதி அரேபியா ரொம்ப பெருசு. இவங்களோட பார்டர் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் லைன் ரொம்ப பெருசு.
அது மாதிரி தான் துபாயும். பட் துபாயை விட சவுதி அரேபியா வந்து பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பெருசு, ரொம்ப பெருசு. இடமும் பில்டிங்ஸும் சரி எல்லாமே பப்பரப்பான்னு அதுக்கு தான் இப்படி கட்டி வச்சுருக்காங்க. எல்லாமே இடம் இருக்கிறதால. நம்ம ஊர்லலாம் இப்படி இந்தியாலாம் இவ்வளோ இவ்வளோ அகலமாக எல்லாமே இருந்துச்சுன்னா எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும். அட்டா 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 அட்டா. சென்னைக்குள்ளே இவ்வளோ அகலமான ரோடு, நார்மல் ரோடெல்லாம் இவ்வளோ இவ்வளோ பெருசெல்லாம் இருந்துச்சுன்னா நினச்சி பாருங்கள். வண்டி ஓட்டுறவங்களுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும், கஷ்டமாகவே இருக்காது, ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவாங்க. சரி ஓகே, நம்ம இதில் இவ்வளோ சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதான். எப்படி பாருங்கள் உங்கள் பார்க்கு, காஃபி ஷாப், அது இதுன்னு. இங்கெல்லாம் நம்ம டெலிவரி, ஜாய்ஸ் டெலிவரி இங்கே பிக்கப்லாம் பண்ண வந்திருக்கோம் நிறையா வாட்டி. எனிவே, ஸோ வாங்க நேராக குடுக்குன்னு இப்போ நம்ம நேராக வீட்டுக்கு போவோம். அடுத்த கிட்ட வேலையில் ஈடுபடலாம் ஜிஃபம். அடுத்து என்னன்னு சொல்லி பார்த்துட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். சோரோலே வந்து பார்த்தீங்கன்னா மணி 1:46 ஆகுது சம்திங். 2 மணிக்கெலாம் வர சொல்லியிருந்தாங்களே, 1:30 மணிக்கெலாம் வீட்டிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். ரோடு கொஞ்சம் டிராஃபிக்கில் இருக்குது. ஏன்னா ஒர்க்கிங் டேஸ், ரம்ஜான் லீவு எல்லாம் அது இதுன்னு சொல்லி எல்லாம் முடிஞ்சு, ஈத் லீவ் எல்லாம் முடிஞ்சு இப்போ எல்லாம் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டாங்கல்ல. ஆஹா, புது மாடல் லெக்ஸஸ், வெள்ளை ஒயிட் கலரும் புது மாடல், இதுவும் இல்லை புது மாடல். LX 500 ultimate. எத்தனை பேருக்கு LX 500 பிடிக்குன்றது சொல்லுங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து நேராக போவோம். போயிட்டு ஒரு யூட்டர்ன் போட்டோம்னா ஆஃபீஸ் வந்துருச்சு, அவ்வளோதான். ஸோ அவங்க 2 மணின்னாங்க, 2 மணிக்கு முன்னாடியே நம்மளால் ரீச் ஆகிட முடியும். ஸோ அங்கே போய் நிற்போம். மறுபடியும் வந்தாங்கன்னா ஏன் 2 மணிக்கு கூப்பிட்றாங்க தெரியல, வேறு எங்கன்னா போகிற பிளான் இருக்கா இல்லை வீட்டுக்கு தான் போகிறாங்களா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. இது நேராக ஸ்ட்ரைட்டாக போனால் நக்கீல் மால் வருது. அப்படி யூட்டன் அடிப்போம். யூட்டன் அடிச்சுட்டு அங்கே போவோம். ரூம் சாப்பாடு, ரூம் பார்ட்னர் தூங்கிட்டு இருக்காரு. ஸோ எந்திரிச்சாருன்னா ரைஸ் எது வைக்கிறாரா இல்லைனா ரொட்டி குபுஸ் வாங்கிட்டு வரணும். அந்த குபுஸே தொட்டுக்கிட்டு சாப்பிட்டுட்டு சிம்பிளாக முடிச்சிட வேண்டியதுதான். ஏன்னா ரொம்ப செலவெல்லாம் பண்ணல ஜிஃபம், இருக்க போகிறது 2 மாதம், ஊர்பட்ட செலவு பண்ணக்கூடாது. காசு அப்படியே மிச்சம் பண்ணி நம்மளோட பிஸ்னஸில் போயிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அப்புறம் வண்டி வாங்கி சென்னையில் ஓட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு மல்டிபிள் ஐடியாஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி ஸ்ட்ராங்காக வச்சுருக்கோம். ஸோ வாங்க, அவ்வளோ ஸ்ட்ராங்காக வச்சவன் ஏன்டா இங்கே வந்து அப்படின்ற மாதிரி பல பேர் கேள்வி இருக்கும். எங்கள் வண்டி பார்க்கணும், மறுபடியும் கஃபில்கிட்ட ஒப்படைக்கணும், விசா எக்ஸ்டெண்ட் பண்ணணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. கஃபில்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் நம்ம ஸ்டெப் எடுக்க முடியாது. ஃப்ரீ விசா கொடுத்துருக்காருன்றதுக்காக அதை நம்ம கண்டபடி யூஸ் பண்ணிக்க முடியாதுல்ல. ஸோ அதெல்லாம் பார்க்கணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் நம்ம நேரில் வந்தது. சரி அண்ணன் இருக்காரு, உடனே போகக்கூடாது, பேர் என்ன இங்கே இருக்கிறாரு, சரி அவர் தான் கூட வரேங்கிறாரு. சரி 2 மாதத்துக்கு சம்பாதிச்சுட்டு தான் போவோம், எங்கே பார்த்தாலும் வேலை தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஒரு இது கான்செப்ட் தான். வாங்க குடு குடுன்னு நேராக இப்போ போவோம். போயிட்டு ஆஃபீஸில் போயிட்டு எங்கே போகிறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் மறுபடியும் ஓடி வரலாம்னு கேட்பேன். ஸோ நைட் ஆகிடுச்சிங்க. வண்டி தொடச்சி கழுவி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்கேன். ஸோ சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நம்மளுக்கு கேமாத்து கொடுத்துருக்காங்க. கேமாத் தான் அது உருண்டை உருண்டையாக இருக்கும். இது வந்து ஸ்டார் போட்ட மாதிரி இருக்குது. தேன்லாம் மேலே ஊற்றி எவ்வளோ சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அல்டிமேட்டாக இருக்கல. டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்று கொடுத்துட்றாங்க ஜிஃபேம். ஸோ நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லை இந்த வீடு அப்படின்ற மாதிரி நேற்று நான் ஒரு டைட்டில் வச்சு வீடியோ போட்டிருப்பேன். எல்லோரும் என்ன ஆச்சோ ஏதாச்சுன்னு பதறி இருப்பாங்க. அந்த மாதிரி கிடையாது. எதிர்பார்த்த மாதிரி, அதாவது டியூட்டி இருக்கும் அது இருக்கும்னு ரூம் பார்ட்னர் சொன்னார். ஏன்னா முதலாளிக்கு வந்து ரெண்டு மனைவி, ஒன்று இந்த வீடு, ரெண்டாவது மனைவி. அதாவது இந்த ஒரே வீட்டை பார்ட்டிஷன் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அவருக்கு வந்து இந்த வண்டிங்க எல்லாமே அது என்னென்ன தெரியல. மொதல் மனைவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பழைய வண்டியாக வச்சுட்டு ரெண்டாவது மனைவிக்கு வந்து எல்லாம் புது புது வண்டி, எல்லாமே 3 வண்டி ஒரே டைமில் இறக்குனாங்க. நான் which is நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். ஸோ என்னன்னு தெரில. ஆனால் அந்த வீட்டிலேருந்து சாப்பாடு அவருக்கு வந்துகிட்டே இருக்கும், இந்த வீட்டில் சாப்பாடு எனக்கு வரும். அந்த டிரைவர் போயிட்டாங்கன்னா மொதல் மனைவி எனக்கு எக்காரணத்தை கொண்டு ஃபோன் அடிக்காது, எந்த பிரச்சனை தான் அவங்களே பார்த்துப்பாங்க. இந்த டிரைவர் போயிட்டாப்லனா இவருக்கு நோண்ட மாட்டாங்க, அந்த மாதிரி. ஸோ வெளியே இருந்து அவங்க ஃப்ரெண்டு வீட்டு டிரைவரை கூப்பிட்டு தான் வேலை வாங்குவாங்க. அவ்வளோ கட்டு, உனக்கு இதுதான் இது, அவ்வளோதான் எனக்கு இது, நீ என் பார்டர் கிராஸ் பண்ணக்கூடாது, நான் உன் பார்டர் கிராஸ் பண்ண மாட்டேன். ஸோ ஒரு லிமிட்டாக இருக்கணும், உனக்கு தேவையான நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா பேசிப்பாங்க போல். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேம் ஆத் கொடுத்துருக்காங்க, பண்ணு மாதிரி சூப்பராக இருக்கும். ஸோ நைட்டுக்கு சாப்பாடு இல்லை. ஸோ தலைவர் வந்து சமைக்கலை அப்படின்ட்டாரு. ஏன் அப்படின்னா பொருள் இல்லை, அதனால். ஸோ நம்ம வந்து இன்றைக்கி நைட்டு ஹோட்டலில் தான் சாப்பிட போகிறோம். ஸோ இப்போது இது இருக்குது, கொஞ்சம் நேரம் சாப்பிட்டு டைம் பாஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹோட்டலில் போய்ட்டு என்ன இருக்குன்னு சொல்லி நைட்டுக்கு சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா அடிச்சு நாக் அவுட் பண்ணலாம். ஜிஃபான் வாங்க, குடு குடுன்னு ஓடலாம். இப்போ நல்லா இருக்குது இந்த வீடு, பரவாயில்ல. இங்கே உக்காந்துட்டு அப்படியே அழகாக படத்தை பார்த்துக்கிட்டு இந்த பக்கம் இந்த கேமாத்தை கொடுத்ததை வந்து சாப்பிடுவோம். This is our life. Okay, சாப்பிட்டுட்டு போகலாம் வாங்க சாப்பிட்றதுக்கு. இங்கே சாப்பிட்டுட்டு அப்புறம் ஹோட்டலுக்கு போய் சாப்பிடுவோம். <laughs> கொஞ்சம் டைம் ஆகட்டும், குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம் போய் ஹோட்டலில் சாப்பிடலாம். ஜிஃபேம் மேம் ஒரு வழியா வந்து பார்த்தீங்கன்னா மேடம் வந்து அடுத்த டியூட்டி வச்சுட்டாங்க. எங்கே அப்படின்னா இந்த மீடுக்கு ஆல்ரெடி வந்து நம்ம ஒரு வாட்டி பார்சல் வாங்கிட்டு போனோம். அகைன் இங்கே போய் நம்பரை காட்டு அப்படின்றாங்க. ஆனால் இது வேற மீடு. இந்த மீடுங்கிறது ஏகப்பட்ட பிரான்ச்சஸ் இருக்குங்க. இவங்க ஷாப்பும் வச்சுருக்காங்க இந்த மாதிரி மளிகை பொருள், அதாவது திங்கிற பொருள், ப்ளஸ் இவங்கள்ட்ட கொரியர் ஆப்ஷனும் இருக்குது. சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் என்ன பார்சல்னு சொல்லி வாங்கிட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம் ஜிஃபேம். ஸோ அல்டிமேட் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம சூப்பராக முடிச்சிருக்கோம். இங்கேயும் நினச்ச மாதிரியே ஒரு பார்சல் தான் கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம BMW எடுத்துகிட்டு கிளம்புவோம். இந்த வாட்டி ஸ்போர்ட்ஸ் மோடு போட்டு ஓட்டிட்டு போகலான்னு ஒரு ஐடியா. வாங்க ஸ்போர்ட்ஸ் மோடு இல்லைன்னா ஹைப்பர் லூப் மோடு போட்டுட்டு தரைக்குள்ளே அப்படியே குடஞ்சிட்டு நேராக நம்ம வீட்டு பார்க்கிங் வெளியே நம்ம வெளியே வர போகிறோம். ஜிஃபேம் ஜாலியாக இருக்குங்க இந்த மாதிரி டியூட்டி பார்க்குறதுக்கு. முன்ன பின்ன இந்த மாதிரி பார்த்தது இல்லையா? ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது வித்தியாசமாக இருக்குது, ஒரு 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 மாதிரியாக வித்தியாசமாக இருக்குது. ரொம்ப கம்மி டியூட்டி, ஒரு மாதிரியாக அப்பப்போ தூக்கம் வரும்போதெல்லாம் டியூட்டி வந்துடுது, அந்த மாதிரி இருக்குது. இந்த நெஞ்சு சளி வேற படாப்படுத்துங்க. வாங்க போகலாம். சொரோலி வந்து பார்த்தீங்கன்னா நிப்பாட்டியாச்சு வண்டி எங்கே. அண்ட் நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு பயங்கரமாக வந்து ஃப்ரெஷ் ஆயாச்சு. மணி வந்து 11 ஆகுதுங்க. இப்போ தான் சாப்பிட்றதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டுருக்கேன். தலைவர் இன்றைக்கி ரூமில் எதுவும் சமைக்கல, எதுவும் இல்லை, அதனால தான் சமைக்கல. மற்றபடி முன்னாடியே சொன்ன மாதிரி தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேராக போவோம். போயிட்டு என்ன இருக்கோ சாப்பிட்றதுக்கு என்னன்னு சொல்லி பார்ப்போம். அண்ட் கைஸ் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நமக்கு வந்து ஒரு 2-3 இன்கொயரி வந்திருக்குங்க. அது ஒருத்தங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளிநாட்டிலேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க ஃபார்ச்சுனர். அவங்களோட பட்ஜெட்டு மாடல் சொல்லிட்டாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபார்ச்சுனர் எடுத்து கொடுக்க போகிறோம். இன்னொருத்தவங்களுக்கு XUV 500 கேட்டிருக்காங்க. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் டன் பண்ணி டெலிவரி கொடுக்கறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ நம்மளை நம்பி வந்து பார்த்தீங்கன்னா பைசா கொடுக்குறாங்க. ஸோ சூப்பராக எடுத்து அவங்களுக்கு அதேமாதிரி இப்போ அவுட் போட்டு கொடுப்போம் டெலிவரி எடுத்து. ஓகேவா? வாங்க இப்போ போகலாம் சாப்பிட்றதுக்கு. என்ன ஹோட்டல் இருக்குன்னு தெரில. சரி வா, இது என்ன ஹோட்டல் நல்லா தெரியுது, உள்ளே போய் சாப்பிட்டுட்டு வருவோம் ஏதாச்சும். Welcome back G fam, welcome to another day. இப்போலாம் நம்ம ரெண்டு ரெண்டு நாள் வீடியோ தூக்கி ஒரு ஒரு நாளாக போட்டுக்கிட்டு இருக்கா இருக்கிறத நினைக்கும் போது என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. ஒரு டைமு JUST GALATTA channel அப்படின்னாலே டெய்லி ஒரு வீடியோ ஒரு ஷார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டு தாக்கிட்டு இருந்தோம். நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்காக இப்போ என்ன வெட்டியாக இருக்கியா அப்படின்லாம் கேட்டுறாதீங்க. இப்பயும் வந்து ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஜிபேன் கொஞ்சம் நேரம் சரியில்லை, அப்படியே டியூட்டியும் இந்த வீட்டில் இல்லை அப்படிங்கிறதால அப்படியே கொஞ்சம் மெதுவாக போயிட்டுருக்கோம். எஸ், ஸோ இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்து எப்பவுமே ஷூட் பண்ணுவேன். இப்போ வந்து ஆல்ரெடி வந்து கொஞ்சம் நான் லேட் அப்படிங்கிறதால மேடத்தை வந்து இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ நான் ஷூட் பண்ணுறேன். இப்போ அப்படியே நம்ம நேராக வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். நேராக போயிட்டு சாப்பிட்டுட்டா இல்லை வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஸோ போகலாம் நேராக. இப்போ நம்ம வீட்டுக்கு தான் போகிறோம். இறக்கி விட்டாச்சு. மறுபடியும் 2 மணிக்கெலாம் இங்கே வந்து நின்றுடுவோம். 2:30க்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வெளியே வந்துடுறாங்க. 3 மணிக்கெலாம் நம்ம ரிட்டன் வீட்டுக்கு ரீச் ஆகிடலாம். ஸோ இது ஒன்று தான். இதுக்கு நடுவில் மேடம் ஏதாவது முதல்ல அம்மா வயசாகிடுச்சுல, அவங்க ஏதாவது டியூட்டி வைக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ பார்த்தா தான் தெரியும். போய் நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு அப்படியே அழகாக வண்டியை உருட்டிக்கிட்டு நம்ம போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம் ஜிஃபேம். ஜிஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பக்காவா சப்பாத்தி, அண்டா மசாலா, ஒரு டீ. டீ இப்போ குடிச்சிருவேன். சப்பாத்தி வந்து பார்த்தீங்கன்னா மதியம் போல் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போயே வாங்கி வச்சுட்டேன். ஏன்னா நேற்று அவர் எதுவும் சமைக்கல, இன்றைக்கி எதுவும் பொருள் வாங்கிட்டு வந்தாரா இல்லையான்னு சொல்லி தெரியல. ஸோ மதியம் சமையல் ரெடி ஆகுமா ஆகாதான்ற ஒரு சந்தேகம், அவ்வளோதான். அண்ட் அதே மாதிரி இன்னொரு குட் நியூஸ் சொன்னேன். நேற்றுலேருந்து நம்ம டொயோட்டா எட்டியோஸ் வந்து இறக்கியிருந்தோம். அது இன்னும் வந்து நம்ம வீட்டுக்கே வந்து சேரலைங்க. ஸோ நாளைக்கு தான் வந்து சேரும் ஆக்சுவலாக. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இன்றைக்கி ஒருத்தர் அட்வான்ஸ் போடுறேன்னு சொல்லியிருக்காரு. நேற்றுலேருந்து பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்குள்ளே லாஸ்ட்டாக 1 மணிக்குள்ளே அட்வான்ஸ் போட்டுறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படி போட்டுட்டாருன்னா அந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா சோல்ட் ஆகிடும். ஸோ பட் இப்போதைக்கு ஆனால் சோல்ட் ஆகலை. இப்போ ஜஸ்ட் நான் வரைக்கும் சோல்ட் ஆகலை. ஆனால் இந்த வீடியோ நீங்கள் ரிலீஸ் பண்ணும்போது மேபி நான் அட்வான்ஸ் வாங்கியிருக்கலாம். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அந்த வண்டி ப்ராப்பராக சோல்ட் அவுட் ஆகிடுச்சா இல்லையான்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். Because டொயோட்டாங்க, யாருங்க வாங்க மாட்டா வண்டி வீட்டுக்கு வந்து சேர்றதுக்குள்ளே. ஸோ இந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் மேபி அவர் கொஞ்சம் அமௌண்ட் ரெடி பண்ணணும். ஸோ பார்ப்போம். அட்வான்ஸ் கொடுத்துட்டாருன்னா நல்லது. அப்படி அட்வான்ஸ் கொடுக்கலன்னா உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். அகைன் நீங்கள் வந்து வண்டி வாங்கிக்கலாம். ஆனால் இப்போதைக்கு சோல்ட் அவுட்லாம் ஆகலை. இன்னும் அட்வான்ஸும் கைக்கு வரலை. வந்த உடனே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா எதையுமே நம்ம டப்பு டப்புன்னு அப்டேட் பண்ணுறது தான் நல்லது. பழைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு எட்டியோஸ் எட்டியோஸ் நிறைய பேர் கேட்குறீங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். சரி வாங்க இப்போ நம்ம போகலாம். ஜி மேம், ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மணி 11, மணி 11:30. ஆமாம் 11:30 ஆயிடுச்சுங்க. ஸோ முறையில் நம்ம வந்துட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ண அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம போகிறோம். ஸோ வாங்கோ குடு குடுன்னு போயிட்டு இப்போ நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணலாம். ஆஹா, கிலோ கணக்கில் குப்பையை தூக்கி வாசப்படியில் வச்சுருக்காங்களே. சரி ஓகே, அது என்னன்னு சொல்லிட்டு வந்து நம்ம பார்ப்போம். இப்போ let's go G fam. எங்கே போகிறாங்கன்னு தெரியல. ஆஃபீஸ்க்கு வேறு போகணும். 2 மணிக்கு தான் போகணும். ஆனால் டைம் இருக்குது. ஸோ கஃபில் சொல்லிட்டாரு, இந்த இதெல்லாம் இப்படி போட்டு வைப்பா அப்படின்னு. ஏன்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் சாஃப்ட் மெட்டீரியலாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், சாஃப்டான இது கொஞ்சம் ஹார்டா, இதெல்லாம் ரப்பர் டைப்பில் இருக்குங்க பாருங்கள். ஸோ எல்லாம் வெயிலில் வெளுத்து போய் கருத்து போய் வெடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படி வச்சுருக்கிறாரு. ஏசியை போட்டு வச்சிரும். அதனால நல்லா பயங்கரமாக அடிக்குது வண்டியில். ஓகே, ஸோ அனல் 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 சூப்பர் முடிஞ்சிருச்சு. ரியரில் ஏசி.
ரியர்லி ஏசி போட்டாச்சு. சூப்பர், டன். எங்கே போகிறாங்கன்னு தெரில, எங்கன்னா பக்கத்தில் தான் போவாங்க. வாங்க போகலாம். ஸ்டீஃபன், ஸோ மணி வந்து பார்த்தீங்கன்னா அழகாக 2 ஆக போகுதுங்க. ஸோ அழகாக <clears throat> மணி 1:53 ஆயிடுச்சு. ஆக்சுவலாக இந்த டைம்லாம் நாங்கள் இருந்திருக்கணும். பட் நேற்று சொன்னாங்க 2 மணிக்கெலாம் வந்துருன்னு, அதனால 2 மணிக்கு வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா கூப்பிடலாம் இல்லை, சரி இருந்தாலும் அதே டைமுக்கு நேற்றுலாம் நான் பார்த்தேன் 2:30 மணி போல் எல்லாம் திப்பி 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 திப்பின்னு வெளியே வந்தாங்க. ஸோ அதனால் நம்ம இப்போயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். காலைல டிஃபன் எதுவுமே பண்ணலைங்க. மதியம் வாங்கி வச்சிருந்த, காலையில் வாங்கி வச்சிருந்த நாஸ்டா, அதாவது முட்டை மசாலா, அண்டா மசாலான்னு சொல்லுவோம்ல கேரளா ஹோட்டல்லேருந்து அண்டா மசாலா 3 பீஸ் சப்பாத்தி. ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி இப்போ சூடு காட்டி அந்த அண்டா மசாலா அடித்தேன். காலைல வெறும் டீ தான் நம்மளுக்கு நாஸ்டாவே. ஸோ இப்போ மதியத்துக்கு ஓரளவுக்கு ஓகே ஆயிடுச்சு, அவ்வளோதான். போயிட்டு வந்துட்டு கொஞ்சம் நேரம் படுப்போம். படுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் அகைன் நம்மளோட ஒர்க் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போதைக்கு முதல்ல போயிட்டு மேடத்தை கூட்டிகிட்டு வருவோம். கூட்டிகிட்டு வந்துட்டு அடுத்த டியூட்டி எதாவது இருந்தால் பார்ப்போம். நடுவில் சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஒரே ஒரு டியூட்டி வந்துச்சு. பக்கத்தில் பாண்டா இருக்குது. அந்த பாண்டாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு குடு குடுன்னு ஓடி வந்தாங்க. அதோட சரி, let's go. போயிட்டு அடுத்த கட்ட வேலையை இப்போ நம்ம என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஜிஃபன், சாயங்காலம் நேரம் ஆகிவிட்டது. நம்மளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா டியூட்டி வந்து விட்டது. போயிட்டு கேஸ் வாங்கிட்டு வா, அது வாங்கிட்டு வா, இது வாங்கிட்டு வந்தாங்க. நம்ம BMWல தான் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் ஓனர் வந்தார், வண்டியை பார்த்தாரு, நல்லா கழுவிருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி செக் பண்ணார். ஓகேன்னு சொல்லிட்டாரு. ஸோ அவர் பார்த்துட்டே இருக்கும்போது முதலாளி அம்மா ஃபோன் அடிச்சிட்டாங்க. அதாவது முதலாளியோட அம்மா, புரியுதுங்களா? முதலாளி அம்மா கிடையாது, முதலாளியோட அம்மா. ஐயோ ஏன்டா திறக்க மாட்டேது இது வேறு. ஓகே, இது உள்ளே வச்சுருவோம். திடீர்னு அந்த வண்டியில் இருக்கிற குப்பையெல்லாம் தூக்கி போய் போட்டுட்டு இருந்தேன். டக்குன்னு பார்த்தா ஃபோன் அடிச்சு சுல்தான் கம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரூம் பார்ட்னர் வந்து கோழியோட லிவர் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நீங்கள் சொல்லுவீங்க அதிகம் பேர் சாப்பிடக்கூடாதுன்னு. கொஞ்சமாக சாப்பிட்றது அப்பப்போ சாப்பிட்றது தப்பு இல்லை, ரெகுலராக தான் சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் தண்ணி குடிச்சிப்போம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்புவோம். ஓகேவா? Let's go ஜிபம். எங்கே போகிறாங்கன்னு தெரில, பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே ஓகே. ஸோ கைஸ், நம்ம ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை கொண்டு வந்து இங்கே பார்க் போட்டாச்சு. எங்கே வந்திருக்கோம்னா வண்டி எடுன்னு சொல்லிட்டு மேடமு நேராக குருநாதா மால். ஸோ குருநாத்தான்னு சொல்கிறாங்க இவங்க. அங்கே படித்து பார்க்கும்போது கிரனாதான் தான் இருக்கும். இங்கே உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்களேன். இப்போ ரோ குருநாத்தா குருநாத்தா அப்படிம்பாங்க. இங்கே பாருங்க, இங்கே என்ன எழுதிருந்துச்சு? கிரனாதான் இருக்கா? GRANADA அப்படின்னு சொல்லி கிரனாதான் தான் இருக்கும். இந்த பக்கம் வந்து பாருங்க, ஹில்டன் ஹோட்டலு இது. இதுவுமே ஹில்டன் ரியாத். ரொம்ப எல்லாமே ஐடி. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி செக்டார்ஸ்லாம் நிறைய இருக்குது. மைக்ரோசாஃப்ட் அது இது லொட்டு லொசுக்குன்னு சொல்லிட்டு பெருசுங்க, ரொம்ப பெருசுங்க. அப்படியே உங்கள் அப்பா ஒரு ஒரு கிராமமே அடங்கிரும் போல இருக்குது இந்த மாலுடைய இதில் மட்டுமே பார்க்கிங்லாம் மொத்தமாக சுற்றி பார்க்கும்போது. ஸோ அந்த அளவுக்கு நல்லா பெருசாக இருக்குது. ஓகே பார்ப்போம். இப்போ இங்கே எவ்வளோ நேரம் டைம் பாஸ் பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல. ரூம் பார்ட்னர் வேறு ஐயோ என்னன்னு தெரியல, அவர் வேறு வந்துட்டு போயிட்டாரு. நான் கறி வேறு வெளியே வச்சுட்டு வந்துட்டேன். அவர் சீக்கிரமாக போனாருன்னா சமைக்க ஆரம்பிச்சிருவாரு. பார்க்கலாம் எது எப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எஸ் ஜிஃபேம், நாளைக்கு நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டொயோட்டா எட்டியோஸ் வந்துடும். ஸோ அவர் வந்து அட்வான்ஸ் போடுற மாதிரி தெரியவில்லை ஜிஃபேம். ஸோ அவருக்கு வேணும்னாரு, பட் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கார் போல். ஸோ அட்வான்ஸ் பெரட்டுறதுக்கே ரொம்ப அவங்களுக்கு டிலே ஆகிட்டு இருக்கு. எனக்கு வேணும் ப்ரோ, வேணும் ப்ரோ, தயவு செஞ்சு ஆட்டி கொடுத்துறாதீங்க அப்படின்றாங்க. பட் நம்மளுக்கும் நம்ம வாங்கினது சேல்ஸ் பண்ணுறதுக்கோசரம் இருந்தாலுமே அவங்களுக்காக நான் கிட்டத்தட்ட 2 டேஸ் வந்து நிப்பாட்டி வச்சுருந்தேன். வந்த 2-3 கஸ்டமருக்கு சோல்ட் அவுட்னு வேறு நான் சொல்லி வச்சுட்டேன். பட் இப்போ அந்த மாதிரி சொல்ல முடியாது. ஏன்னா நான் விற்கணும், நான் ஒரு பிஸ்னஸை வந்துட்டு ஒரு நிலைநாட்டணும் நாட்டணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கேன். So Toyota Etios G model நல்லா வந்த உடனே வாட்டர் வாஷ்லாம் பண்ணிவிட்டு தெளிவாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறேன். அப்போ தான் இன்னும் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஸோ 2.30 சொல்கிறோம், 2.10 வந்தால் கொடுத்துடலாம். அவ்வளோ ஏங்க, 2.5 வந்தால் நம்ம சப்ஸ்கிரைபருக்கோசரம் கொடுத்துடலாம். டொயோட்டா எட்டியோஸ் 2011 தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 4 லட்ச ரூபா ரேட்டு போயிட்டுருக்கு. பாதிக்கு பாதி ப்ரைஸில் கொடுக்குறேன். வித் என்ஓசியோட நான் கொடுக்குறேன். அதையும் பார்த்துக்கோங்க. வீட்டில் தான் இருக்குது. நாளைக்கு கள்ளக்குறிச்சிக்கு வந்துடும். இப்போதைக்கு டிரான்ஸ்போர்ட் தான் இருந்துச்சு. 5 நாளாக பாவம் லாரியில் வந்துக்கிட்டு இருக்கு. டிரான்ஸ்போர்ட்லேருந்து வந்து இறங்கின உடனே வீட்டில் வந்துடும். வீட்டுக்கு வந்துடும். நான் வீடியோ எடுத்துகிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். கள்ளக்குறிச்சிக்கு நம்ம வீட்டுக்கு போய் யாருக்கு வேணுமோ டேரெக்டாக நீங்கள் அங்கே வாங்கிக்கலாம் அந்த வண்டியை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது அந்த மாதிரி வாங்கணும், cheap of the cheap ப்ரைஸில் வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். என்ஓசி கொடுத்துடலாம். பாண்டிச்சேரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்பவுமே பெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? சரி வாங்க, இப்போ நம்ம அடுத்த கட்ட வேலையை பார்ப்போம். ரூமுக்கு எப்போ கிளம்புறோம் அப்படின்றது தெரியல. குருநாதா பக்கம்லாம் வந்தீங்கன்னா அதோட மெயின் கேட்டே இதுதான். அதுக்கு நேராக இந்த பக்கம் வந்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த இடத்துல உங்களுக்கு பார்க்கிங் வெயிட்டிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அந்த இடத்துல நீங்கள் வெயிட் பண்ணிக்கலாம். சரி வாங்க, வெயிட் பண்ணுறத விட இப்போ நான் போய் வண்டியில் உட்காந்து வெயிட் பண்ணுறேன். வேறு என்ன சொல்கிறது?
Back to another day. Suji family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதோட மூணாவது நாள் டே நம்ம வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். டியூட்டி அவ்வளோவா இல்லாதனால ஒன்றும் பண்ண முடியறதில்ல. அதனால அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இது மூன்றாவது நாள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அண்ட் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இன்னும் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Used car, luxury கார்லேருந்து எடுத்து எல்லாமே cheap அண்ட் பெஸ்ட்டாக போட்டுட்டு இருக்கோம். இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆடி A4 6 லட்ச ரூபாய்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. ஒன்று 2010, ஒன்று 2011 மாடலு, செம கண்டிஷனில் இருக்குது.
சரி வாங்க, இப்போ என்னடான்னு சொல்லி கேட்குறீங்களா? மேடம் வந்து பார்சல் வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்காங்க. அதை வாங்குறதுக்காக தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. எல்லாமே வந்துக்கிட்டே இருக்குது. ஏதாச்சும் ஒரு கொரியர் வந்துகிட்டே இருக்குது. வந்ததுலேருந்து கடைக்கு போனதை விட கொரியர் தான் இதோட மூணாவது தடவை நம்மளுக்கு அனுப்பிச்சுட்ருக்காங்க. கடைக்கு போயிட்டு ஒரே ஒரு தான் சொன்னாங்க, ரொட்டி வாங்கிட்டு வான்னு. மீதி நேரம் ஃபுல்லாக கொரியர் ஆட்டோ, கொரியர் ஆட்டோ, அது வந்திருக்கு இது வந்திருக்குன்னு சொல்லி ஆர்டர் போட்டு தாக்குறாங்க. என்ன இருக்குன்னு சொல்லி இதில் தெரியல. எனிவே வாங்க, இப்போ வண்டி எடுத்து நேராக வீட்டுக்கு போவோம். அப்புறம் 2 மணிக்கெல்லாம் கிளம்பணும் இங்கேருந்து. போயிட்டு மேடத்தை கூட்டிகிட்டு அப்புறம் மறுபடியும் ஓடி வரணும். வாங்க போகலாம் ஜிப்பேன்.